Indian Bankல கேஷ் வித்ட்ராவல் சலானை, அதாவது பணம் எடுக்கிற சலானை எப்படி ஃபில் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் பேங்க்கில் போயிட்டு உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் கேஷ் வித்ட்ராவல் சலானை ஃபில் பண்ணணும். இப்போது கேஷ் வித்ட்ராவல் சலானை எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுதான் இந்தியன் பேங்கோட கேஷ் வித்ட்ராவல் சலான், அதாவது பணம் எடுக்கக்கூடிய சலான். இதில் நீங்கள் முதல்ல டேட்டா ஃபில் பண்ணணும். அதாவது நீங்கள் பணத்தை எப்போ வித்ட்ரா பண்ண போகிறீங்களோ அந்த டேட்டை போடணும். அடுத்து அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து எவ்வளோ பணத்தை எடுக்க போகிறீங்களோ அந்த அமௌண்ட்டை வேர்ட்ஸால் எழுதணும், அதாவது வார்த்தைகளால் எழுதணும். சப்போஸ் நீங்கள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து பத்தாயிரம் ரூபாயை எடுக்க போகிறீங்க அப்படின்னா அதை டென் தௌசண்ட் ருபீஸ் அப்படின்னு வார்த்தைகளால் எழுதணும். நீங்கள் தமிழ் அல்லது இங்கிலீஷ் எதில் வேணாலும் எழுதலாம். அடுத்து இந்த பாக்ஸில் வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய அமௌண்ட்டை நம்பரால் எழுதணும். எழுதிட்டு அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பாக்ஸஸ் இருக்கும். அதில் உங்கள் பேங்க் அக்கௌண்ட் நம்பரை ரைட் பண்ணுங்க. அடுத்து இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட சிக்னேச்சர் மற்றும் நேமை ரைட் பண்ணணும். சில பேர் வந்து இந்த இடத்துல சிக்னேச்சர் மட்டும்தான் போடுவாங்க, நேமை ரைட் பண்ண மாட்டாங்க. சில பேங்க்ஸில் வந்து இதை ஏற்றுப்பாங்க. ஆனால் பொதுவாக இந்த இடத்துல வந்து உங்களோட சிக்னேச்சர் மற்றும் நேம் இந்த ரெண்டையும் எழுதணும். இந்த பேஜில் வந்து நீங்கள் ஃபில் பண்ண வேண்டியது அவ்வளோதான். அடுத்து இதை பேக் சைடு பக்கம் திருப்புங்க. பேக் சைடில் வந்து இந்த இடத்துல டெபாசிட்டர் அப்படின்னு இருக்கும். இந்த இடத்துல உங்களோட சிக்னேச்சரை போடுங்க. சில பேங்க்கில் இருக்கிற வித்ட்ராவல் சலானில் வந்து இந்த மாதிரி டெபாசிட்டர் அப்படின்னு இல்லாமல் பிளைனாக இருக்கும். அப்படி பிளைனாக இருந்தாலும் உங்களோட சிக்னேச்சரை போடணும். இந்த சலானை ஃபில் பண்ணதுக்கப்புறம் உங்களோட பேங்க் பாஸ்புக் மற்றும் இந்த சலான் இந்த ரெண்டையும் பேங்க்ல கொடுத்தீங்க அப்படின்னா இதையெல்லாம் செக் பண்ணிட்டு உங்களுக்கு பணத்தை கொடுப்பாங்க. இந்த வீடியோவில் வந்து இந்தியன் பேங்கோட கேஷ் வித்ட்ராவல் சலானை எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.